வாங்க rathinamma kitchen உங்கள் வீடியோக்குள்ளே அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை குழம்பு. அகத்திக்கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அது வாய் புண்ணு, வயிறு புண்ணு எல்லாமே ஆற்றிடுங்க. அதனால் அது வந்து சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. எடுத்து உருவி கழுவி வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து தேவையான அளவு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் 4 தக்காளி, கொஞ்சம் சீரகம், புளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து தாளிக்கும் போது போடணுங்க. இது எல்லாம் இப்போ வந்து தேங்காய் வந்து தேவையான அளவு தேங்காய், மிளகாத்தூள் வந்து நல்லா சேர்த்து அரைக்கணுங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு தாளிக்கும் போது நான் வீடியோ காமிக்கிறேங்க. கொஞ்ச நாளாக வீடியோ உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வீடியோ போட முடியலைங்க. அதனால தான் நான் வீடியோ போடலை. இனிமேல் என்னோடய வீடியோ வந்து கண்டினியூவாக வரும், நீங்கள் பாருங்கள். அங்கே இப்போ சாம்பார் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதக்கிடணுங்க. பாருங்க, நல்லா வதக்கப்பட்டுருச்சு. இப்போ கீரையை போட்டுடலாம். அகத்திக்கீரை, அகத்திக்கீரை சாம்பார். வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்துக்கும் நல்லதுங்க. பாருங்க, மஞ்சத்தூள் 1.5 ஸ்பூனு, இப்போ வந்து மிளகாத்தூள். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் சின்ன ஸ்பூனால். இப்போ வந்து தேங்காய், சீரகம், மிளகா, புளி, தக்காளி எல்லாமே அரைச்சிட்டேன். இப்போ அதையும் நம்ம இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஒரு கை போட்டாங்க பருப்பு. அதையும் பருப்பையும் வேக வச்ச பருப்பையும் இதோட ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஒரே கொதி தான். ரொம்ப கொதிச்சாக்கா கீரை வந்து கடுத்து போயிடும். பச்சை மாறாமல் இருக்கணுங்க. இப்போ கொதிச்சுட்டு இறக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஆனால் இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இறக்கும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, நல்லா அகத்திக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. பாருங்கள், இதுக்கு மேலே வேகக்கூடாது. இதுக்கு மேலே வெந்தால் இதே கசப்பு இன்னும் கொஞ்சம் கசந்துடும். இந்த மாதிரி பச்சை மாறாமல் தான் எடுக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா வெந்துருச்சுங்க. சுட சுட சாதம் வடித்து போட்டு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்.
அகத்திக்கீரை இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இனி வந்து என்னோடய வீடியோ வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்குங்க. இனி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து அகத்திக்கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதிலே வந்து வயிறு வாயெல்லாம் ரொம்ப புண்ணாக இருந்துச்சுனாக்கா கழனியில் வந்து கழனி சாறில் வச்சோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து நீ அடுத்த வீடியோவில் நான் வந்து கழனி சாறு வைக்கிறத நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.